நான் உங்கள் அன்பு சகோதரன் annamalai பேசுகின்றேன்.
அன்பு சொந்தங்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தலைவர்களே, எல்லா நம்முடைய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த டாஸ்மாக்கு எதிராக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய போராட்டம் நேற்று பொதுமக்களோடு இணைந்து ரொம்ப பிரம்மாண்டமா உணர்ச்சி பூர்வமாக தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலுமே செஞ்சீங்க. அது சென்னையில மட்டுமே அந்த போராட்டம் நடக்க இருந்தாலும் கூட நம்முடைய தலைவருடைய கைதுக்கு பிறகு மாநிலம் முழுவதுமே அது ரொம்ப உணர்ச்சியோடு, உதாரணத்துக்கு திருப்பூர்ல சகோதரி ஒருத்தர் கை குழந்தையோடு போராட்டத்துல பங்கேற்று அமர்ந்திருந்தாங்க. இன்று காலையில் தான் தொலைபேசி மூலமா அவங்க கிட்ட பேசினேன். அதே போல ஒரு ஒரு இடத்திலும் கூட அந்த உணர்ச்சி. நைட்டு நம்முடைய அரியலூருடைய மாவட்ட தலைவி கிட்ட நைட் ஒரு 1:30 மணிக்கு பேசினேன். காரணம், அவங்கள கைது பண்ணி ரிமாண்டுக்கு மேஜிஸ்ட்ரேட்டை கொண்டு போனாங்க. அப்புறம் அங்கிருந்து அவங்க வெளியே வந்தாங்க. அதே போல பொள்ளாச்சி இந்த பகுதியெல்லாம் பார்த்தா சம்பந்தம் இல்லாம முதலமைச்சருக்கு மேல கோஷம் போடுறாங்கன்னு இந்த ஏவல் துறையாக இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய நல்ல காவல்துறை இன்னைக்கு அவங்களும் அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க பாருங்க. அவங்களும் கைது பண்ணி வச்சிருக்கிறாங்க. திருவிடை மருதூர், கும்பகோணம் இது போன்ற பகுதிகளில் டாஸ்மாக் கடையை மூடி நம்முடைய அன்பு சொந்தங்கள் தங்களுடைய போராட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. சென்னை போன்ற பகுதியில எத்தனையோ அடக்குமுறையை தாண்டி தொண்டர்கள், தலைவர்கள் அலையலையாக வந்து கைதானாங்க. மண்டபம் பத்தாம ரோட்ல இறக்கி விடக்கூடிய செய்தியை பார்த்தோம். அதனால இது எல்லா இடத்திலும் கூட மக்களிடம் ஏதோ ஒரு உணர்ச்சி பிரம்பை இது தட்டி எழுப்பி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி எப்படி டாஸ்மார்க் மட்டும்தான் நம்பி அவங்க காலத்தை ஓட்டிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத தமிழக மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். இவங்ககிட்ட டாஸ்மார்க் இல்லை அப்படின்னா அந்த கட்சி இல்லை, ஆட்சி இல்லை, எதுவுமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால உங்க அனைவருக்கும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்ததுக்காக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இதுல சில தொண்டர்கள் கைதாகி இருக்கிறாங்க, நேற்று ரிமாண்ட் ஆயிருக்கிறாங்க. அவர்களையும் நாம் வெளியே கொண்டு வருவதற்கான முழு முயற்சியில் நம்முடைய கட்சி இறங்கி இருக்கிறது. கைது இதெல்லாம் பயப்படாதீங்க, எல்லாம் பேட்ச் ஆஃப் ஆனர், ஷட்டரை மூடிட்டாங்கன்னு உள்ள போனாங்கன்னா வெளியே வரும்போது நீங்க மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஹீரோ தான் அந்த ஏரியால, அந்த ஊர்ல. அதனால இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. அதை கட்சி என்ன உங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமோ அதை முழுமையாக செய்து வெளியே கூட்டிட்டு வந்துடுறோம். அதே நேரத்தில் நேற்று நடந்தது நம்முடைய முதல் போராட்டம் மட்டும்தான். தொடர்ச்சியாக அலையலையாக நாம் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். காரணம், தமிழகத்துல மாற்றம் வர வேண்டும் என்றால் இந்த நெக்சஸ், இந்த சாராய கம்பெனி, டாஸ்மார்க், அரசு, கட்சி, இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நெக்சஸை உடைக்காம தமிழகத்துல ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றம் நடக்காது. தொடர்ந்து இந்த வேலையில் இருப்போம், களத்தில் இருப்போம். எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் மறுபடியும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். உடம்பு பார்த்துக்குங்க, ஓய்வெடுங்க. வாழ்க வளமுடன். பாரத் மாதா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.